திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிற்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் நாம் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலம் திருக்கருவூர் ஆனிலை. இது கொங்கு நாட்டு தலம். தற்போது மக்கள் வழக்குல கரூர் என்று அழைக்கப்படுகிறது. ஊருக்கு தான் கரூர்னு பேரு, கோயிலுக்கு ஆனிலை என்ற பெயர். காமதேனு வழிபட்ட தலம், அதனால சுவாமிக்கு பசுபதி என்பது திருநாமம். புகழ்ச்சோழ நாயனாருடைய, அதாவது அவர் ஆண்ட பதியாகவும், எறிபத்த நாயனார் அவதரித்த தலம், சிவகாமி ஆண்டார் வாழ்ந்து தொண்டு செய்த தலம், திருவிசைப்பா பாடிய கருவூர் தேவரின் அவதார தலம் என்று சொல்லப்படுகிறது. இறைவனுடைய திருநாமம் பசுபதீஸ்வரர், பசுபதிநாதர், பசுபதி என்பதெல்லாம். இறைவி கிருபா நாயகி, சௌந்தரிய நாயகி என்று அழைக்கப்படுகிறார். தீர்த்தம் ஆம்பிரவதி, அதாவது அமராவதினும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம். மூலவர் சுயம்பு மூர்த்தி, கொஞ்சம் சாய்வா இருக்கும். கருவூராருக்காக சுவாமி சாய்ந்து கொடுத்தாருங்கிறது செவி வழி செய்தியாக இருக்கிறது. சோழர்கள் காலத்துல திருப்பணி செய்யப்பட்ட தலம். ஆவுடையார் சதுரமா இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். கருங்கல்லால் ஆன கொடிமரம் இருக்கு இந்த கோயில்ல அப்படிங்கிறதையும், அதுல ஒரு பக்கத்துல புகழ்ச்சோழ நாயனார் கையில் தலையுடன் கூடிய தட்டோடு நிற்கக்கூடிய ஒரு சிற்பமும் இருக்கு. மறுபுறத்துல பசு சிவலிங்கத்தை நாவால் வருடுவது போலவும், அதன் பின்கால்களுக்கு இடையில பால் மடிக்கு நேர் கீழே சிவலிங்கம் அமைந்திருப்பதாகவும் சிற்பம் இருக்கு. அப்புறம் புகழ்ச்சோழர் மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம் எல்லாம் இருக்குது. சோழர்கள் ஆண்ட 5 தலைநகரங்கள்ல இதுவும் ஒன்று அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். விசாலமான கோயிலா இருக்கு. கருவூர் தேவரோட சமாதி கோயில் தனியா இருக்கு. கருவூர் சித்தர் எனப்படுபவர் வேற, இவர் வேற. அப்புறம் கோயில்ல மூலவரை தரிசிக்க சேவார்த்திகள் செல்லக்கூடிய நுழைவு வாயில வலப்பக்கம் உள்ள கல் தூண்ல சேவார்த்திகள் செல்லும் பக்கமாக ஒரு சக்கரம் இருக்குது அங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோட பொருள் யார் பற்றிய குறிப்பு இந்த சக்கரம்னு சொல்றாங்க. ஆனா யாருக்கும் அதோட பொருள் இன்று வரைக்கும் புரியவில்லை என்பது சொல்லப்பட்டிருக்கு. நடராஜமூர்த்தியோட சன்னதியும் கோஷ்டமூர்த்தமாக தட்சிணாமூர்த்தி எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். இறையனார் களவியல் உரையில கருவூர் உள்ளி விழான்னு ஒரு குறிப்பு வருதாம்.
அதுக்கும் இதுக்கு பொருள் வழங்கல அப்படின்னு ஒரு அன்பரோட ஏக்கம் இதுல வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். மூலவர் சிவலிங்கத்து மேல மாட்டு குழம்பு பட்டது போல ரெண்டு பக்கமும் பள்ளம் இருக்கு, மேல சொர சொரப்பா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ரெண்டு அம்பாள் சன்னதிகள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இந்த ரெண்டு அம்பாள் சன்னதிகள்ல கிழக்கு நோக்கி அலங்கார நாயகி, அதான் சௌந்தர நாயகி அப்படிங்கிற சன்னதி ஆதித்தலம். அதாவது அலங்கார நாயகி ஆதியா இருக்கு. அடுத்தது சௌந்தர நாயகிங்கிறதுக்கு ஒரு வரலாறு சொல்லப்படுது. அதாவது கரூருக்கு பக்கத்துல ஆண்டவர் கோயிலூர்ங்கிற ஊர் இருக்கு. அங்க வாழ்ந்து வந்த ஒரு பெண் ஆண்டாள் போல இறைவனை மணந்து கொண்டாள். அதனால சுவாமி திருவிழால ஒரு நாள் அவ்வூருக்கு இன்னைக்கும் சென்று வருகிறார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இன்னொன்னு என்னன்னா, மாலிகாபூரின் படையெடுப்பால அம்பாள் திருமேனி புதைத்து வைக்கப்பட்டது. அது நிறைய கோயில்ல நடந்துச்சு. அது மாதிரி அப்புறம் தோண்டமா கிடைக்கல, அதனால புதுசா அம்பாள் பிரதிஷ்டை பண்ணிட்டு அதுக்கப்புறம் புதைச்சு வைக்கப்பட்டது பின்னால கிடைச்சது. அதனால அது முன்பு இருந்தது தானேன்னு சொல்லி அதையும் பிரதிஷ்டை செய்தார்கள். இப்படியாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. எது நிஜம் என்பது நமக்கு தெரியவில்லை. அப்புறம் நவக்கிரகத்துக்கு எதிரில் பைரவர் சன்னதி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். கோயில் சந்நிதி வீதிக்கு கிழக்குல 4 வீதிகள் கூடக்கூடிய தெருவுலதான் பெரிய புராணத்துல வரக்கூடிய நிகழ்ச்சியான எரிகத்த நாயனார் வந்து பட்டத்து யானையை வெட்டிய வரலாறு நடந்தது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியில ஒரு நாள்ல இந்த இடத்துல நடத்தப்படுது. அதாவது சிவகவிமணி கோவை CKS ஐயா அவர்களோட அறக்கட்டளையின் சார்பில் நடத்தப்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாதத்துல 5 நாள் சூரிய ஒளி வந்து சுவாமி மேல படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக இந்த அளவிலே தலத்தை பற்றிய சிந்தனைகளை முடித்துக் கொண்டு பதிக வரலாற்றை பார்க்கலாம். பாண்டி கொடுமுடியை அடைந்து வணங்கி தமிழ் மாலை மகிழ்ந்து சாத்தி வெஞ்சமா கூடல் உடையவர் தானம் பல போற்றி கிழக்கில் போந்து திரு ஆனிலை கோயிலை உடைய திரு கருவூரை மருவி அடைந்து அந்த கோயில்ல புகந்து இறைஞ்சி பாடிய நல்லிசை வண்டமிழ் சொற்றொடை இந்த திருப்பதிகம் என்பது பதிக வரலாறு. இனி பாடலை பார்க்கலாம். முதல் பாடல், தொண்டலாம் மலர் தூவி ஏத்த நஞ்சு உண்ட ஆருயிராய தன்மையர் கண்டனார் கருவூருள் ஆனிலை அண்டனார் அருள் ஈயும் அன்பரே அப்படிங்கிறது பாடல். தொண்டலாம் அப்படிங்கிறது தொண்டர்கள் எல்லாம் அப்படிங்கிறத குறிக்குது. அப்ப தொண்டர்கள் எல்லாம் மலர் தூவி ஏத்த வழிபட நஞ்சுண்டல் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது சுவாமி நஞ்சு உண்டார்ல அந்த வரலாறு சொல்லப்பட்டிருப்பதனால இந்த பிரதோஷத்துல பஞ்சபுராணத்துக்கு பாடுறதுக்கு எடுத்துக்கிடலாம்.
அப்படி நஞ்சினை உண்டவரும் அரிய உயிர் போன்ற அந்த ஆறு உயிராய தன்மையர்னு கொடுத்துருக்கல, அரிய உயிர் போன்றவரும் கற்கண்டு போல் கண்டனார்னு கொடுத்திருக்கு இல்லையா, அதாவது கற்கண்டு போல் இனிப்பவரும் ஆகிய இறைவர் கருவூர் ஆநிலையில விளங்கக்கூடிய அண்டனார், அண்டன், அண்டன் ஆறுங்கிறது சிறப்பு விகுதி, அது தேவர் என்பதை குறிக்கிறது. அந்த சிறந்து விளங்கக்கூடிய தேவராக தேவதேவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவரோட தன்மை என்னன்னா அருள் வழங்கும் அன்புடையவர். சுவாமி ஆன்மாக்களுக்கெல்லாம் எல்லா உயிருக்கும் அன்பை வழங்குகின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆறு உயிர்னு சொன்னதுனால அரிய உயிர், உயிருக்கு உயிரா சுவாமி இருக்கிறார் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. திரு கருவூரில் உள்ள திருக்கோயில் ஆநிலை இல்லையா, ஆண் நிலை, அதான் பசுபதி அப்படின்னு சுவாமிக்கு திருநாமங்கிறது நமக்கு தெரியும். சரி, ஆக இவ்வாறாக முதல் பாடல் முடிகிறது. இனி இரண்டாவது பாடல். நீதியார் நினைந்தாய நான்மறை ஓதியாரோடும் கூடலார் குழைக்காதினார் கருவூருள் ஆநிலை ஆதியார் அடியார்தம் அன்பரே என்பது பாடல். நீதியின் வடிவமாக இருப்பவர். நினைந்தாயன் வருதுல, ஆயனா ஆராயன் அர்த்தம். நினைந்து ஆராயத்தக்க நான் மறைகளை ஓதும் அந்தணர்களோடு கூடியிருப்பவர். குழை அணிந்த திருச்செவியர், அதாவது தோடும் அணிஞ்சிருப்பாரு, இடக்காதுல வலக்காதுல குழையும் அணிஞ்சிருப்பாரு. கருவூர் ஆநிலையில் விளங்கக்கூடிய முதல்வர் அடியார்களுக்கு அன்பராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீதியே வடிவமாக இருப்பதால் நீதியார் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து எண்ணி ஆராய்ந்த நான்கு மறைகளை ஓதுவார்களோடு கூடுகிறார். குழை அணிந்த திருச்செவி உடையவராக இருக்கிறார். குழையும் சுருள் தோடும் என்று அழகாக திருவாசகத்திலே வரும். சரி, ஆதியார்னா சுவாமி தான் எல்லாருக்கும் முதல்வர்ங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். அடியாருக்கு அன்பராக இருக்கிறார் இல்லையா, அன்பருக்கு அன்பனே என்று திருவாசகத்துல வர்ற மாதிரி அடியார்களுக்கெல்லாம் எளிவந்த பிரானாக இருப்பார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி மூன்றாம் பாடல். விண்ணுலாம் மதிசூடி வேதமே பண்ணுளா பரமாய பண்பினர் கண்ணுளா கருவூருள் ஆநிலை அண்ணலார் அடியாருக்கு நல்லரே என்பது பாடல். வானத்தில் உலாவக்கூடிய மதியை சூடியவர் வேத இசையாக விளங்குகிறார் இல்லையா, வேதமே பண்ணுளார் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா. ஆமா, அதனால வேதத்தின் ஸ்வர ரூபமாக இருப்பவர். வேதத்தை அவங்க பண்ணோட தான் பாடுவாங்க அந்தணர்கள்லாம். அதையும் சொல்லிட்டு பரமாய பண்பினர், பரம்னாலே மேலானதுன்னு பொருள். அதனாலதான் பரமேஸ்வரன், பரம்பொருள், அப்படி எல்லாமே நம்ம சொல்றோம். பரன் அதெல்லாம் ஏன் சொல்றோம்னா அப்படித்தான். அப்ப பரமாய பண்புன்னா மேலான பண்பை உடையவர். சரி, அதுக்கு அடுத்தால என்னதான் கண்ணுளார் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. கண்ணுள் அப்படின்னா கூத்துன்னு பொருள். அப்ப கண்ணுளார்னா கூத்தர்னு பொருள். அப்ப உயிர்களுக்கெல்லாம் கண்ணாகவும் இருக்கிறார், அது மட்டும் இல்லாம கூத்தராகவும் திகழ்கிறார். அப்புறம் ஆடினாதானே ஐந்தொழிலும் நடக்கும், அதை சொல்லியிருக்கார். அப்படி கருவூர் ஆனிலையில் விளங்கக்கூடிய தலைவர் அடியார்களுக்கு நல்லவர் என்று சொல்ல. அண்ணலார்னா தலைவர்னு தெரியும் நமக்கு, பெரியவர் அப்படிங்கிற பொருள் தரும். அடியார்க்கு நல்லார் அப்படிங்கிறது இறைவனுடைய திருப்பெயர்கள்ல ஒன்று. சுவாமி வந்து நம்முடைய சந்தான புலவர்களுள் நான்காம் அவராகிய உமாபதி சிவத்துக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கொடுப்பார், பெற்றான் சாம்பான் என்ற விறகு வெட்டிக்காக. அதுல எழுதும் போது தன்னை எப்படி சொல்வார்னா, அடியார்க்கு எளியன் தில்லை சிற்றம்பலவன் எழுதியிருப்பார். அதனால அடியார்களுக்கு நல்லாராகவும் எளியனாகவும் அன்பராகவும் பெருமான் இருக்கின்றார் என்பது இந்த பதிகத்துல பல இடத்துல சொல்லிட்டே வர்றார். சரி, இனி நான்காம் பாடல். முடியர் மும்மத யானை ஈருரி இல்லையா, அடுத்து பொடியர் பூங்கனை வேளை செற்றவர் கடியுளா கருவூர் ஆனிலை அடிகள் யாவையும் ஆய ஈசரே. அற்புதமான ஒரு வரி, அப்படியே நம்ம குறிச்சு வச்சுக்கணும் அந்த வரியெல்லாம். என்ன சொல்றதுக்கு முதல்ல முடியர் அப்படின்னு சொல்லியாச்சு, ஜடைமுடியை உடையவர். சரி, ஜடையும் ஞானத்தோட அடையாளம் தான். அடுத்தால மும்மத யானை ஈருரி, இல்லை மூன்று மதங்களை உடைய யானையை உரித்தவர் அப்படிங்கிற பொருள் அடுத்தால தருது. ஈர்தல், ஈர்த்தல்னா உரித்தல், ஈருரின்னா அந்த உரிச்ச தோலை உரிச்சிருந்தாரு அப்படிங்கிறது, யானையை உரிச்சாருல அது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பொடியர் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால வெண்பொடி பூசியவர் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பூங்கனை வேள் அப்படிங்கிறது யாரு? நம்முடைய மன்மதன். அவனை என்ன செஞ்சிருக்காரு? செற்றவர் அப்படின்னா அவனை தண்டித்தவர் அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், அதை சொல்லியிருக்காரு. அவன் அழிச்சாரு, நெற்றி கண்ணால எரிச்சு சாம்பலாக்குனார்களோ அதை சொல்லியிருக்கு.
அடுத்து கடி அப்படின்னா சிறப்பு, கடியுள்ளார்னா சிறப்பானவர், சிறப்பு உடையவர் அப்படின்னு சொல்லிட்டு கருவூர் ஆனிலை அடிகள் இல்லையா, அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய பெருமான் யாவையும் ஆய ஈசரே அப்படின்னு சொல்றார். ஒருவனே எல்லாம் ஆகி அல்லனாய் உடனும் ஆவான் என்று சித்தியார்ல அழகா 46வது பாடல்ல சொல்லியிருப்பார். எல்லாமுமாய் அல்லதுமாய் அப்படின்னு நம்ம தட்சிணாமூர்த்தியோட துதியில சொல்லுவோம். கல்லாலின் புடைய மத்து அப்படிங்கிற பாடல்ல எல்லாமாய் அல்லதுமாய்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி சுவாமியே எல்லாமாகவும் இருக்கிறார். அப்ப இதுதான் சுவாமியான்னு கேட்டா கிடையாது, இது அல்லாத இடத்திலும் இருப்பார், எங்கும் இருப்பார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த பதிகத்தோட 9வது பாடல்லையும் முழுதுமாய மூர்த்தி அப்படின்னு சொல்ற இந்த வரிகள் எல்லாம் நம்ம பொண்ணு எழுத்துக்களை பொறிச்சு வச்சுக்கணும். சரி, ஆக இப்போது இந்த 4ஆம் பாடல் நிறைவு பெறுகிறது. இனி 5ஆம் பாடல். பங்கயம் மலர்பாதர் பாதியோர் மங்கையர் மணிநீல கண்டர் வான் கங்கையார் கருவூருள் ஆநிலை அங்கை ஆடு அரவத்து எம் அண்ணலே என்பது பாடல். என்ன சொல்கிறது? தாமரை போன்ற திருவடி, சுவாமியுடைய திருவடியே தாமரை பொற்பாதம், கமலபாதம் இல்லையா? தாமரை போன்ற திருவடிகள், திருவடி தாமரை எப்படிலாம் நம்ம வழிபடுவோம். அடுத்து என்ன சொல்லியாச்சு? தன்னோட திருமேனில பாதியோர் மங்கை அப்படிங்கிறது மங்கை பங்கனாக உமையம்மையை கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக திகழ்கிறார். அடுத்து என்ன சொல்லியாச்சு? மணி நீல கண்டங்கிறது நீலமணி போன்ற கண்டத்தை உடையவர். அப்ப இது பிரதோஷத்துல பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். அடுத்து என்ன சொல்லியாச்சு? வான் கங்கையார் என்பது ஆகாய கங்கையை தாங்கியவர் ஜடேல அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அழகான கைகளின் மேல் ஆடும் பாம்பை, அங்கை அப்படின்னு இருக்கு இல்லையா, அழகான கைகள்ல ஆடக்கூடிய பாம்பை வைத்திருக்கிறார். பாம்புன்னா படையும் நடுங்குன்னு சொல்லுவாங்க. சுவாமி எதுக்கு நடுங்க போறாரு? அவர் நாகாபரணரா இருக்க கையில எல்லாம் பாம்பு. அதாவது ஒரு செத்த பாம்பை மேல போட்டுக்கிறதோ பாம்பு தோலோ அணிகிறதோ பெருசு கிடையாது. உயிருள்ள பாம்பை சிரசுல, கழுத்துல, கையில, இடுப்புல, கால்ல எல்லாம் அணிஞ்சிருக்காரு. இடுப்புல கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றிட்டு வரும். சரி, அதனால அப்படிப்பட்ட பெருமான் அவர் என்ன பண்றாராம்? கரூர் ஆனிலையில விளங்கக்கூடிய அண்ணல்னா தலைவர் அப்படின்னு நமக்கு தெரியும். தலைவராக திகழ்கிறார் என்று நமக்கு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். ஒரு அற்புதமான பாடல். இனி 6வது பாடல். தேவர் திங்களும் பாம்பும் சென்னியில் மேவர் மும்மதில் எய்த வில்லியர் காவலர் கருவூருள் ஆனிலை மூவராகிய மொய்பர் அல்லரே என்பது பாடல். தேவர்களுக்கெல்லாம் தேவன், தேவர்க்கோ அறியாத தேவதேவன் வரும், மூவர் கோனாய் நின்ற முதல்வன் வரும், யாவர் கோன் வரும். இதெல்லாம் திருவாசக சொற்றொடர்கள். அப்ப தேவர்களுக்கெல்லாம் தேவராக சந்திரனையும் நாகத்தையும் முடியில் சூடியவர், மும்மதில்களை எய்த வில்லை உடையவர் இல்லையா? மும்மதில் எய்த வில்லிய வில் எது மேருமலையை வில்லாக வைத்திருப்பவர். அடுத்தால என்ன சொல்லியாச்சு? காவலர்னு சொல்லு, அதாவது எல்லோரையும் காப்பவர் சுவாமி தான். நமக்கு அனுக்கிரகம் செய்து நம்மை பாதுகாப்பது யாரு? சுவாமி தான் அப்படின்னு சொல்லிட்டு கரூர் ஆனிலை கோயில விளங்கக்கூடிய இவர் எப்படி இருக்கிறார்? அயன் அரி அரண் அப்படிங்கிற மும்மூர்த்திகளுக்கும் சக்தியை வழங்கியவர் இவர்தான். மொயம்புன்னா சக்தி, மொயம்பர் அல்லறேன்னு இவர் சக்தி கொடுக்காட்டா அவங்க மூணு பேரால இயங்கவே முடியாது. சரி, அப்ப முதல்ல சென்னின்னு வருது இல்லையா, அது வந்து தலையை குறிக்குது அப்படின்னு நமக்கு தெரியும், திருமுடியை குறிக்கி. சரி, அதற்கு அடுத்தாற் போல மேவர் அப்படின்னா பொருந்துதலை உடையவர்னு பொருளாகுது. வில்லியர்ங்கிறது மேருவாகிய வில்லை உடையவர்ங்கிற பொருளை தருது. மூவராகிய மொய்பர் அல்லறேன்னா அயன் முதலிய மூவரும் ஆகிய சக்தியை உடையவர் அல்லரோ அப்படின்னு சொல்றதுதான். சரி, இனி ஏழாவது பாடல். பண்ணினார் படியேற்றர் மீற்றர் மெய் பெண்ணினார் பிறைதாங்கு நெற்றியர் கண்ணினார் கருவூருள் ஆண்நிலை நன்னினார் நம்மை ஆளும் நாதரே என்பது பாடல். என்ன சொல்கிறது? பண்ணினார்னு சொல்லிச்சு. பண்களின் பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றின்னு சொல்வோம் இல்லையா? அதனால பண்களின் வடிவமாக இருப்பவர், படிந்து ஏறுதற்குரிய நம்மை ஆளும் நாதர் என்று நம்மை ஆளக்கூடியவர் இவர்தான். நமை அப்படின்னா நம்மைன்னு அர்த்தம், நாதர்னா தலைவர். அப்ப நமக்கு யாரு தலைவர்? சிவபெருமான் தான் தலைவர்ங்கிறத தெளிவா இந்த பாடலில் எடுத்துரைத்துள்ளார். இப்படி காட்டுறதுக்கு ஆள் வேணும். யார் யாரையோ தலைவர் நினைச்சு நெறியெல்லாம் நெறிய பின்பற்றாம திருநெறிய சேர்ந்து திருவருளை சேரதுக்கு நமக்கு நல்ல குருநாதர் வேணும். அப்படிப்பட்ட நல்ல குருநாதராக ஞானசம்பந்த பெருமான் நமக்கு வழிகாட்டுகின்றார். இனி எட்டாவது பாடல். கடுத்தவாள் அரக்கன் கையிலையை எடுத்தவன் தலை தோளும் தாளினால் அடர்த்தவன் கருவூருள் ஆணிலை கொடுத்தவன் அருள் கூத்தன் நல்லனே என்பது பாடல்.
கடுத்தன கோபித்தன் அர்த்தம். வாளோடு சினந்து வந்து கைலையை பெயர்க்க முற்பட்ட ராவணனோட தலை தோள் இல்லையா, அதெல்லாம் தன்னுடைய திருத்தாளால் அடர்த்தவர். அப்புறம் அவனுக்கு அருளும் கொடுத்தவர் இல்லையா. அந்த பெருமான் கூத்தர், கூத்தன் வருது இல்லையா, கூத்தராகவும் இருக்கிறார். அவர் கருவூர் ஆநிலையில் விளங்கக்கூடிய பெரியவர் என்று அதுல அழகாக அவரை பற்றி நமக்கு அதாவது நல்ல ஒரு படம் பிடித்து காட்டியிருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். அந்த திருவடியால் அடர்த்தார்ந்த போது தண்டனையும் கொடுத்துட்டு அப்புறம் அருளும் கொடுக்கிறார் இல்லையா, அதான் மரக்கருணை அப்படிங்கிறத பாக்குறோம். இனி ஒன்பதாவது பாடல். உழுது மாநிலத்து ஏனமாகி மால் தொழுது மாமலரோனும் காண்கிறார் கழுதினான் கருவூருள் ஆநிலை முழுதும் ஆகிய மூர்த்தி பாதமே என்று சொல்லுகிறார். எல்லாமாக விளங்கக்கூடிய இறைவனோட பாதங்களை பன்றி வடிவெடுத்து, ஏனம்னு வந்திருக்கு இல்லையா, பன்றி வடிவெடுத்து பெரிய நிலத்தை உழுது சென்று முயன்ற திருமாலும் மேல பறந்து சென்ற அந்த அன்னத்தை போல இல்லையா, அன்ன வடிவெடுத்து அங்க போன பிரம்மன் ரெண்டு பேரும் தொழுதும் காணவில்லை. அந்த பெருமான் கருவூர் ஆநிலையில் நாம் எளிதாக வணங்க எழுந்தருளி இருக்கின்றார் என்று சொல்லியிருக்கிறது. ஏனம் என்றால் பன்றின்னு நமக்கு தெரியும். கழுதினான் அப்படிங்கிறது பேயன் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே நாலாவது பாடல்ல பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இங்கேயும் யாவை அதுல யாவையும் ஆய ஈசன் இருந்தது, இதுல முழுதும் ஆகிய மூர்த்தி இல்லையா, எல்லாமாக பெருமான் தான் இருக்கின்றார் அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லி. சரி, இனி 10ஆம் பாடல். புத்தர் புன் சமன் ஆதர் பொய் உரை பித்தர் பேசிய பேச்சை விட்டு மெய் பத்தர் சேர் கருவூர் ஆநிலை கருவூருள் ஆநிலை அத்தர் பாதம் அடைந்து வாழ்வினேங்கிறது பாடல். பௌத்தர்களும் புண்மையான அறிவற்ற பொய்யுரைகளை கூறக்கூடிய பித்தராகிய சமணர்களும் பேசக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் விட்டுட்டு உண்மையான பக்தர்கள் சேரக்கூடிய கருவூர் ஆநிலை விளங்கக்கூடிய மேலான இறைவர் இல்லையா, ஆமா அத்தர்னு சொல்லிட்டு இல்லையா, மேலானவர் உயர்ந்தவர், அந்த பெருமானுடைய திருவடிகளை அடைந்து வாழுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆதர் என்ற சொல் வந்து அறிவற்றவர்கள் இல்லையா, சமன் ஆதர்னு வருதுல அறிவற்றவர்கள். சரி, மெய்ப்பத்தர்னா உண்மையான அன்பர்கள், மெய் அன்பர்கள் என்பதை குறிக்கிறது. சரி, அத்தர்ங்க சொல்லி இறைவனை குறிக்கிறது, அவர் உயர்ந்தவர்ங்க பொருள் தருது. இனி 10வது பாடல்.
ஆமா, அடுத்தால கந்தமா பொழில் காழி ஞான சம்பந்தன் சேர் கருவூருள் ஆனிலை எந்தையை சொன்ன பத்தும் இவை வல்லார், மன்னிக்கணும், பத்தும் வல்லவர் சிந்தையில் துயராய தீர்வரே என்று சொல்லப்பட்டிருக்கு. கந்தம்னா வாசனை நமக்கு தெரியும். அப்ப என்ன சொல்லியிருக்கு? கந்தமா அப்படின்னா மனம் பொருந்திய பொழில்கள் சூழ்ந்த சீகாழி பதியில தோன்றிய ஞான சம்பந்த பெருமான் கருவூர் ஆனிலையை அடைந்து எந்தையை சொன்ன இந்த 10 பாடல்களை யாரெல்லாம் ஓத வல்லவர்களோ, வல்லவர்ங்கிறது ஓத வல்லவர்கள், அவங்க சிந்தையில் துயர், சிந்தைங்கிறது மனசை குறிக்கும். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் வருது இல்லையா? அப்ப மன துயர் தீரும். துயராய அப்படின்னா துன்பமானது, மன துன்பம் எல்லாம் நீங்கும் என்று மிக அழகாக இந்த பதிக பாராயணம் செய்தால் நம்ம மனசுல இருக்க துன்பங்கள் எல்லாம் தீரும் என்று அழகாக எடுத்து காட்டியுள்ளார் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இந்த சிந்தனைக்கு இதுகாரம் மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையர் செல்வர்களுக்கு எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.